நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான நாள்.
ம்
இன்றைக்கு 18ஆம் தேதி 18/3/2025 செவ்வாய்க்கிழமை, பங்குனி 4ஆம் நாள். பங்குனி மாதம் வந்துட்டு மழை தான் இப்போ பிறப்பு கூட.
ம்
பனிக்கு பதிலாக மழை பெய்யுது, மழைக்கு பதிலாக பனி, எல்லாம் மாறி தான் நடக்குது.
ம்
சரி, செய்திக்கு வருவோம். வலம்புரி நாடு நடப்புடன் உங்களுடன் இணைந்து கொள்வது உங்களுடைய முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்.
பட்டலந்த அறிக்கை மூலம் ஜேவிபி செய்த கொலைகளை மறைக்க இடமளிக்க கூடாது, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு.
ம் சஜிதையா இறங்கிட்டார் அதுக்குள்ள.
சைதை இறங்கிட்டார், இதெல்லாம் சரி வராது. இந்த அறிக்கை மூலம் ஜேவிபி செய்த கொலை எல்லாத்தையும் மறைக்க இடமளிக்கக்கூடாது. சரியோ?
ம்
ஆர் ஜேவிபி
அப்போ இவ்வளோ நாளும் அங்கே இருந்த நீங்கள்?
இவ்வளோ நாளும் இங்கே இருந்து இவ்வளோ நாளும் அரசாங்கத்தில் இருக்க ஒன்றும் செய்யலை. அரசாங்கத்தில் அவன் கொலை செய்தாண்டு இவர் சொல்லணுமல்லோ, அவதான் இப்போ அரசாங்கம்.
ம் ம்
இப்போ இந்த அவையே மறைக்க இடமளிக்கக்கூடாது.
இல்லை, அதான் சொல்கிறேன்.
அதுதான் எனக்கு நம்மளாம் கேட்டேன். எனக்கு இந்த இங்கிலீஷ் வாங்க வெளியே. ரைட்,
இல்லை இல்லை, ஐக்கிய மக்கள் சக்தி வந்து சஜிதா ராகல்.
அதைத்தான் சொல்கிறேன்.
ஓ ஓ
சைத்தின் ஆக்கள் ஜேபி செய்த கொலைகளை மறக்க இடமளிக்க கூடாதான்.
ஓ
இவன் முந்தி இருக்க ஒன்றும் செய்யலை, இப்போ இவி அரசாங்கத்தில் இருக்கிறோம் இருக்க அதை சொல்கிறேன்.
ஆ இருக்கேக்க. நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
இது என்ன இப்போ அவன் தான் முடிவு எடுக்கணும்.
சும்மாவே இருக்கேக்கே.
இது
அதான் சும்மாவே இருக்கேக்கே செய்யலை.
செய்யலை. அதான் எனக்கு என்னட்டு விளங்க இல்லைன்னு சொன்னேன். வவுனியாவில் இளைஞனின் சடலம் மீட்பு, பிறந்தாமன் பார்த்துக் கொள்வான்.
எப்படியோ வந்து சேர்ந்துரும் என்ன முருகன்.
வவுனியா தேவகுளம் வயல்வெளியில் இளைஞன் ஒருவன் சடலம் நேற்று மீட்கப்பட்டது. இஞ்சால வடமராட்சியில் பெண்ணை அச்சுறுத்திய நபர் கைது. கிழக்கு அம்பன் பகுதியில் நபர் ஒருவர் தினமும் மது போதை. ஐயோ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு இது.
தினமும் மது போதையில வந்து படம் நடிக்கிறது என்ன, எங்கே அவரை காணையில்.
ம்
அவர் அயல் வீட்டாரை அச்சுறுத்தி வருவதால் பெண் ஒருவர் போலீஸ் நிலையத்தில் பக்கத்து வீட்டுக்காரிக்கு முறைப்பாடு அளித்ததை அடுத்து சந்தேக நபர் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டுக்கு இதுக்குத்தான் இவர் ஆயுதம் போட்டிருக்கிறார். வீட்டுக்கு தினமும் மது போதையில் வரும் நபர் பெண் பிள்ளைகள் இருக்கும் அயல் வீட்டாரை தகாத வார்த்தைகளால் திட்டி அச்சுறுத்தி வருகிறார். மது போதையில் தினமும் அயல் வீட்டாரை அச்சுறுத்தி அநாகரிக செயற்பாடுகளில் சம்பந்தப்பட்டவர் ஈடுபடுவதால் உயிருக்கு பயந்து பாதிக்கப்பட்ட பெண் நடவடிக்கை எடுக்குமாறு மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறையிட்டுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மருதங்கணி
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சரி வேந்த நீதிமன்றத்தை விட்டால் கரைச்சலப்பா.
இனிமேல் இப்படியும் நடக்கும் கவனம்.
குடிச்சா குடிச்சிட்டு வீட்டுக்கு இருங்கோ, இப்போ வந்து வீட்டுக்கு போய் படுத்துருவோம் பக்குவம்.
அலப்பற பண்ணினால்
இந்த அலப்பறைகள் செய்யப்படாது. ரோட்டில் நின்று கே கேக் மா கேக் இந்த வேலையெல்லாம் சரி வராது.
பிரச்சனை.
எல்லாம் பிரச்சனை. குடிகாரர் தமிழர்களை வெறுக்க வேண்டிய தேவையில்லை.
ம்.
அப்போ இவ்வளோ நாளும் என்ன தேவை இருந்தது? வெறுக்கையில் தானே. வடக்கு பிரச்சனைகள் நல்லிணக்கத்துடன் தீர்வு.
நல்லிணக்கம் இல்லாடி கரைச்செல்லாம்.
புத்த சாசன அமைச்சர், அதையும் புத்த சாசன அமைச்சர் சொல்லியிருக்கிறார். என்ன கிண்ணி தும சுனில் செனவி.
ம்.
ஞானம் பிறந்தால் சரி, என்ன ஒன்றும் செய்யல, ஒன்றும் அதுதான் அடிப்படை.
ம். நல்லிணக்கம் இல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்ய மாட்டீங்க, ஒன்றுமே நடக்காது.
வேறு ஒன்றுமே செய்யல. அதை செய்து விட்டு எட்டு பாருங்க, மிச்சம் எங்கே போகுது இலங்கையன்
ஒற்றுமையும் உயர்வு தரும். பழைய இதுகளெல்லாம் மறந்து போட்டு என்ன
மறந்து வந்து உரிய நேரத்தில்,
வஞ்சத்தை வச்சு ஒன்றும் தெரியக்கூடாது.
உரிய நேரத்தில் புதிய அரசியலமைப்பு சபையில் நீதி அமைச்சர் கேஷ். உரிய நேரத்தில் புதிய, அந்த லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக தான் வரும். அந்த அந்தந்த டைமுக்கு அதாவது நடக்கும்னு சொல்கிறேன்.
இவங்களை இப்படி சொல்லத்தான் எனக்கு ஞாபகம் வருது முருகன்.
சரியோ?
நாங்களும் யோசிக்கிறாங்க இந்த வேலையில் டக்குனு எனக்கு எதையா செய்து முடிக்கணுமெண்டு.
செய்து முடிக்கணும்.
அது எங்களுக்கு வைஃபை கனெக்ஷன் 2 வருஷம் முடிஞ்சது.
2 வருஷம் பிடிச்சது இவங்களுக்கு சும்மாவே எவ்வளோ காலம். அது நீதி அமைச்சு
அதுவும் சும்மா இல்லை. யாப்பை மாத்திரண்டா கூட பெரிய வேலை,
எவ்வளோ விஷயம். ஒரு சின்ன ஒரு யாப்ப வீட்டில் உள்ள யாப்ப மாத்திரமே பெரும்பாடாக கிடக்கு.
எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நாட்டுண்டா இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கணும்.
ஊர்காத்துறையில் மீன் பிடிக்க சென்ற இருவரை காணவில்லை கடலில். கண்ணையம்மன் இறங்குதளத்திலிருந்து மீன் பிடிக்க சென்ற இருவரும் இன்னும் கரைக்கு திரும்பவில்லை என யாழ் மாவட்ட நீர் எங்கே மாறிட்டனமோ அல்லது பழுதா போச்சோ எங்கே போச்சோ என்னவோ அந்த
கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஓ,
ஒரு சான் வயிற்றை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம்.
உங்களோட அந்த பாட்டு பிறகு வேறு ஏதோ ஒரு பாட்டுலாம் உங்களை கேட்டுக்கிறாங்களே பாட சொல்லி.
பாடி போட்டு வந்து நீ என்ன பாடட்டான்.
கடவுளேன் கல்லானன்ற பாட்டையும் பாடட்டான். ம்.
பாடுவோம் பாடுவோம். ஐயோ, எது
இன்றைக்கு அந்த இதையும் ஞாபகப்படுத்துங்க, அதையும் போட்டுவிடுவோம். என்ன பள்ளிக்கூடத்தை வைங்க கொஞ்சம்.
பள்ளிக்கூடம் போட இல்லை என்ன?
ம். ஸ்கூல் ஒன்று முருகன் நடத்துறது, அதையும் கொஞ்சம் போடணும்.
வழக்கிலிருந்து விடுவிக்க பணம் பெற்ற போலீஸ் அதிகாரியின் மகன் விளக்கமறி. அவர் பிடிச்சாச்சு என்ன அந்த யாழ்ப்பாணத்திலே ஒரு அதிகாரியின் மகன் வழக்கு எல்லாம் செய்தாருன்னு நீங்கள் காகிதம் கொண்டு காசு வாங்கினார், பிடிச்சாச்சு. பிடிச்சி இப்போ விளக்கமறியலில் வச்சுக்கணும்.
ம்.
சரியோ?
ம்.
சரி, வச்சிருக்கட்டும். பட்டளந்த அறிக்கையால் நாட்டில் நல்ல பேர் என்னடா பட்டளந்த அறிக்கையால் நாட்டில் மீண்டும் அமைதியற்ற நிலைமை ஏற்படலாம். பஜீர சொல்றார், இதெல்லாம் கரைச்சல் வரப்போது, உதார பிரச்சனை வரப்போது, பேருந்து சிக்கல் வரப்போது. ஏன் சிக்கல் வருது?
நான் அதில் பார்த்தோன்னா 2000 ஆண்டுன்னு சொல்லி போட்டுட்டு ஒரு ஃப்ராங்க் அடிச்சிருக்கேன் அந்த இதில். 2000 ஆண்டு 25 வருஷத்துக்கு முதல்.
25 வருஷம் 24. கடவுள். ரணிலுக்கு எதிராக அனுர நடவடிக்கை எடுக்க மாட்டார்.
ம்.
பட்டளந்த விவகாரம் அரசுக்கு அக்கினி பரீட்சை சம்பிக்க எல்லாம் செய்ய மாட்டார், பிடிக்க மாட்டினோம்.
அதில் இவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை தானே?
இவரே என்ன கதைக்கிறார்? இவர் என்னென்று சொல்லுவார் பிடிக்க மாட்டேன்ட்டு?
இல்லை, ஜனாதிபதிக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்
இவர் வேறு கட்சி இல்லை சம்பிக்க.
இல்லை. அதான் சம்பிக்க ஒரு
அப்போ அனுர தோழரை பற்றி இவருக்கு என்ன?
ஆனால் அவருக்கு இப்போ ஜனாதிபதிக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை தானே?
இது இந்த பட்டலந்து அறிக்கையை பற்றி கதைக்கிற ஆணைக்குழுவும் கதைக்குது இல்லை, அரசாங்கம் இதை பற்றி கதைக்குது இல்லை, இருக்கிறவர் முழு பேரும் கதைக்கணும்.
இது நீதிக்கும்
என்ன அப்போ என்ன பிரச்சனை? இதால எல்லாருக்கும் பிரச்சனை வருமோ?
ஜனாதிபதியே ஒன்றும் கதைக்கிற.
அதுதான் என்ன பிரச்சனை.
ஆ
நாகர்கோவில் கசிப்புடன் இருவர் கைது. கசிப்பு இன்னும் கசிப்பாத்தான் கிடக்கு. தனிநபரை இலக்கு வைத்து விசாரணை முன்னெடுக்க கூடாது.
ம் எல்லாரும் எல்லாரும் கதைச்சிருக்காங்களா முருகன்?
பட்டளந்த விவகாரம் தொடர்பில் நாவல் அவர் 4 பேர் கதைக்கல.
இங்கே யாருங்க
என்னடாப்பா இங்கே வேற. அப்போ இது பட்டலந்த ஏதோ பட்டளந்த வேலைகள் கிடக்கு போறாங்கிறாங்க. என்ன இது ஏதோ பிரச்சனை இருக்கு, சும்மா இல்லை.
எல்லாருக்கும் ஏதோ
இதான் சரியோ, இது சும்மா விளையாட்டு இல்லை கூட.
ம் ம்
அப்போ இருக்கா நாங்களும் இதே இருக்கா பார்க்கத்தான் வேணும்.
பார்க்கத்தான் போனோம்.
சரி, பட்டளந்தவ பார்ப்போம், பட்டளந்து பட்டளந்து பார்ப்போம்.
ம்
நிலுவைத் தொகையுடன் முதியோர் கொடுப்பனவு 20ஆம் தேதி முதல் வழங்க தீர்மானம்.
ம்
அப்பா அதுகளுக்கு ஒரு சந்தோஷம். குறைந்த வருமானம் கொண்ட 70 வயதுக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசாங்கம் வழங்கி வரும் 3000 ரூபாய் முதியோர் கொடுப்பனவு தொகையை 2024 நவம்பர் முதல் காணப்படும் நிலுவைத் தொகையுடன் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. முந்தி 2000 வைக்க இப்போ 3000 சரியோ. அப்போ அந்த நவம்பர் மாதத்துலேருந்து இங்கே நிலுவை கொடுக்க போகிறாங்க, அவைக்கு ஒரு 6000 3000 அது பணக்காரன் சரியோ.
ம் ம்
எங்களுடைய அம்மா இறந்துட்டா, அவக்கு இந்த 2000 எடுத்தவ சரியோ.
ம்
அப்போ நான் தான் 15 அதை எடுக்கத்தான் போகணும், அது இவ்வளோ இதாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கணும். அதுண்டா அவக்கு அது பெரிய புழு என்னண்டா, அம்மா இந்த மாதிரி காசு எதுவும் இருக்க தம்பி, எந்த சம்பளம் இருந்தது, எந்த சம்பளம் வந்தது என்று சொல்லுவா.
ம் ம்
மிகவும் அந்த ஒரு அந்த அவைக்கு ஒரு மகிழ்ச்சி, தங்களோட புடியிலையும் காசு இருக்குது, தங்களோட கையிலையும் காசு இருக்குன்னா அப்படி என்ற சம்பளம் மட்டும் சொல்லுவா.
ம் மகிழ்ச்சி என்ன?
அப்போ இந்த முதியோர்களுக்கு இது வர்றது எனக்கு பெரிய சந்தோஷம்.
ம்
அவை பெரிய ஒரு என்ன மகிழ்ச்சியாக இருப்பினும்.
ம் மகிழ்ச்சியாக இருப்பினா.
இயற்கை அனர்த்தம் அறிவிக்க அவசர தொலைபேசி இலக்கம். இயற்கை அனர்த்தம் இங்கே வந்துட்டதோ, சீரற்ற காலநிலையால் ஏற்படக்கூடிய இயற்கை, அது அந்த எக்ஸாமுக்கெல்லாம் அறிவிச்சோ இல்லை பரீட்சைகளுக்கு என்ன?
ம் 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 ம்
சரி சரி சரி, அதெல்லாம் அப்போ நம்பர் அந்த நேற்று கொடுத்த நாங்களே என்ன, நாங்கள் நேற்று வாக்கி விட்டு நாங்கள் இல்லையே.
ம் நீங்கள் முருகன் ஜனாதிபதி இருக்கிறார்ல, அவர் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் மூக்கு நுழைக்கிறார்.
ஓ ஆஹா, அவர் உதலெல்லாம் அலட்டுற இல்லை, சும்மா கதை கொண்டு இருந்து என்ன பிரியோனம் செய்கிறதே நாங்கள் ஜோஜி ஜோஜி அது சொன்னார் நடுக சொல்லுவார்.
ஆ பட்டதான்.
என்ன சொல்லுவாப்போம், என்னடா கள்ளர்களை பிடிப்போம், கள்ளர்களை பிடிப்போம், கள்ளர்களை பிடிக்கும் போது ஒருவரும் கண்ணீர் வடிக்கக்கூடாது என்று சொன்னார் இல்லை, ரெண்டு பேரும் சொன்னார்.
ம்
ஆனால் அப்போ அவர் அவ்வளோ அதை சொல்லி போட்டு விட்டுட்டு அதை பிடிக்க பார்ப்போம் மாதிரி.
அவ்வளோதான் சொல்லிட்டு விட்டுட்டார்.
அப்போ அது அப்படின்னு பார்ப்போம் என்ன நாங்கள்.
ம்
39வது பொது பட்டமளிப்பு விழா யாழ் பல்கலைக்கழகத்தில் நாளை ஆரம்பம். 3920 பேருக்கு பட்டங்கள். ஐயோ எனக்கு இப்போ பயமாக கிடக்கு, அந்த அவ்வளோ பேருக்கு வேலை வேணுமே என்ன பாவங்கள்.
ம் வேலை வேணும். இந்த பட்டமளிப்பு எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் இருக்கு பழைய.
நானும் ஒரு இடத்துனா
அப்போ போய் பாரு நாளைக்கு பழைய ஞாபகம் வருதே ஞாபகம்
அப்படியே
யாழ் கிளிநொச்சியில் கட்டுப்பணம் செலுத்திய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி. அங்கே எங்க சொல்லி கிளிநொச்சியில் மட்டுவில் பன்றதளர்ச்சியில் பங்குனி திங்கள் பக்தி பூர்வம். அங்கே எல்லாம் என்ன நான் சொன்னேன் தான் நேற்று அங்கே நடக்கும் விசேஷம் உண்டு.
ம் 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 ம்
சமஸ்கிருத விழிப்புணர்வு போட்டிகளுக்கான ஆக்கங்கள் கோரல் தூய்மைப்படுத்தல் நிகழ்வு நெல்லியடியில் முன்னெடுப்பு. எல்லாம் கிளீன் ஸ்ரீலங்கா.
ம்.
சீரியாவை பார்வையிட சென்ற பிரித்தானியர் உயிரிழப்பு. அங்கே போய் பார்த்திருக்கணும். 78 வயதுடி. ஐயோ, இந்த வயசில் வந்திருக்கிறாவே நாட்டவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் உயிரை காப்பாற்ற கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவரை காப்பாற்ற முடியாமல் போயுள்ளது.
ஹார்ட் அட்டாக் வந்துட்டுது.
இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் ஏன் சீரியா பார்வையிட்ட சென்று வெளிநாட்டவர் நேற்று என்னத்துக்கு மாரடைப்பார்.
ஹார்ட் அட்டாக். ம்.
அவர் குளிர் இல்லை தானே, அவைக்கு அங்கேயும் குளிர் தானே என்ன?
குளிருக்கும் சம்மந்தம் இல்லை, ஹார்ட் அட்டாக் தானே.
அது நேரு என்ன தன் பல்ல நின்றுட்டு வந்தது போட்டு.
ம்.
ரூபாவின் பெறுவதை குறைவடைந்தது.
ஐயோ கவலையாக கிடக்கு.
அமெரிக்க டாலருக்கு நிகராக இலங்கையின் ரூபாயின் பெறுமதியானது கடந்த வாரத்துடன் ஒப்பிடும் போது சற்று குறைவடைந்தது. சரியோ?
ம்
பட்டலந்த விவகாரம் ரணில் தப்பவே முடியாது.
ம்.
என்னடா அங்கே முன்பக்கம் எல்லாம் ஒன்றும் இல்லைண்டா.
ஐயா ரணில தான் ஐயா ஏதோ சிக்கலோண்டு இருக்குதான் போல அது.
பிரதி அமைச்சர் நளின் கேவகை இல்லை, அவர் சொல்றார், இது நேற்று சொல்றோன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் ரணில் சொல்றார் தான் அது இதெல்லாம் அரசியலுக்காக செய்த ஒரு ஆணைக்குழுவப்பா.
ம்.
இது சந்திரிகா அம்மையா இருக்கிறதோ அவ ஆட்சிக்கு வரக்காக இப்படி ஒன்றை செய்ததில் அதில் நான் சும்மா அப்படி அவ்வளோதான், நான் வேற ஒரு சுசுப்பி ஒன்றும் செய்யலை நான். இதுதான் அதுக்காகத்தான் அந்த ஆட்சி வந்த பிறகு அவன் விட்டுட்டான் அப்படி. அதை ஆட்சிக்கு வாரக்காக இப்படி சொல்றானே, அதை செய்வோம் இதை செய்வோம் அங்கே செய்வோம் உண்டு நாட்டை அப்படியே தருவோம் உண்டு சொன்னால் அவ்வளோ வேணும் முழுக்க போடணும் பேருந்து வேறதோ.
ஆ ஆ ஆ. ம் ம்.
அது நாங்கள் அந்த தெரியும் ஒரு பகுடி அல்லாவுக்கு பகுடியும் தெரியா வெற்றியும் தெரியான்னு அது மாதிரி கடவுளுக்கு பகுடி தெரியா வெற்றி தெரியான்னு சொல்லுவோம் என்ன. அப்போ ஒவ்வொரு தரம் அப்படி சொல்கிறாங்க. கடவுளை கும்பிட்டுட்டு பேருந்து கடவுளுக்கு அம்மாளாச்சிக்கு அம்மனுக்கு பகுடி தெரியா இவருக்கு சும்மா நான் பகுடிக்கு இல்லை சொன்னான்ட்டு சொல்லி போட்டு விட்டுவிடுவோம்.
பகடியும் தெரியா வெட்டியும் தெரியா, நான் சும்மா தான் கேட்டேன் நாங்கள்.
அப்படி அது மாதிரி இந்தியாவில் வெளிநாட்டு பாரதம் வெளிநாடு இங்கே வேறு இது அதை விட்டுட்டு போய் இது எப்போ உலகின் இரு தலைகள் சந்திப்பு, பெரும் தலைகள் பெரும் புள்ளிகள் <laughs> இன்று சந்திப்பு ட்ரம்ப் புடின்.
அதே மாதிரி தான் இதுக்கு ட்ரம்மும் புட்டினும்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் டொனால்ட் ட்ரம்ப் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். அவரே சொல்லியிருக்கிறார், உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வரும் நிலைப்பாட்டுடன் இந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க உள்ளதாக குறிப்பிட்டார்.
ம்
டேய் கதையும் கூட ஏதோ முடிச்சு விடுங்கூடா, எங்கண்ட உயிர்கள் தப்பட்டும் பாவங்கள் என்ன.
ம்
அமெரிக்க கொடி போர்த்திய சவப்பெட்டிகள் அனிமேஷன் வீடியோவை வெளியிட்ட கவுதி.
ம்
இந்த கவுதியின் விளையாட்டு போகும் இப்போ எங்கேயோ வந்தது. நான் இப்போ அறிஞ்சேன், நான் இதுக்குள்ளே ஒன்று கிடக்கண்டு.
கவுதி கிளர்ச்சியாளர் இருக்கிறாங்க.
ஓ அதுதான் நீ அன்றை சொன்னி.
ஜெர்மன் ஜெர்மன்னு சொல்லி ஒரு நாள்.
ஜெமனா எமன் எமன்
ம் ஜெர்மன் ஜெர்மன்.
ஜெமன் ஜெமன்.
ம்
அழிக்கப்பட்ட கடற்படை கப்பல்களுக்கு அருகே அமெரிக்க கொடி போர்த்தப்பட்ட சவப்பெட்டிகள் மிதப்பதை சித்தரிக்கும் ஒரு அனிமேஷன் வீடியோவை ஏமன் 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 ஏமனில் உள்ள கவுதி கிளர்ச்சியாளர்கள், ஏமன் என்ற நாடு, அங்கே ஒரு கவுதி என்ற ஒரு கிளர்ச்சியாளர்கள்.
ம் ம் ஓ ஆமாம், ஒரு நாள் இருக்கு இருக்கிறாங்க.
அறியட்டும் கொஞ்சம் பேர்.
அவங்க என்னன்னு சொன்னால் இந்த கூடுதலாக அந்த அமெரிக்க சார்புடைய நாடுகள் கப்பல்கள் இருக்குல்ல, அவங்க கடலால் போய்க்கல, அங்கே பெரிய கடல் தானே.
ஓ இங்கே பாரு எவ்வளோ எவ்வளோ மிதக்குது பார்த்தியே.
ம் அது அனிமேஷனில் சேர்க்கிறாங்க.
என்ன இவ்வளோத்தையும் நாங்கள் அமெரிக்காவை
ம் இல்லை சும்மா தனையிற தானே,
முந்தைய ஒரு பாராமன்ற உறுப்பினர் கழிச்சு முள்ளு சவப்பட்டிகளுக்கும் எல்லாம் தயாராக வச்சிருக்கோம்.
தனையை போட்டு
அது மாதிரி என்ன சும்மா தனகெல்லாம் எங்களாண்ட காய்ச்சல் தான் சொல்கிறோம்.
எங்கட நாட்டில் கதைக்கிற மாதிரி தான்
முந்தைய ஒரு எம்பி காய்ச்சவர் மறைமுக போரில் ஈடுபடும் பாகிஸ்தான் இந்திய பிரதமர் சாடல்.
பார்த்தீங்களா? ம்
நீ மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறீங்கள், எங்களுக்கு தெரியுது. வண்டி போட்டு இருக்கிறேன். ஹியாப் அணியாத பெண்கள் இது சொல்ல மூமுடி A1 மூலம் கண்காணிப்பு.
ஏய் ஏய் ம் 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 ம்
ஏஐ நேற்று சொன்ன நீ ஏஐ பற்றி அதான் இது அதெல்லாம் பெரிய விளையாட்டு தானே.
இது என்ன விளையாட்டு உங்களுக்கு கொண்டு? ஐயோ கடவுளை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 5 நாள் ஆரம்ப ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்கன்னு வைங்க, ஒரு 5 நாள் செய்கிற வேலையை 2 மணி நேரம் 1 மணி நேரத்தில் செய்யலாம்.
ஓ அப்போ வேலைக்காரன் தேவையில்லையே.
ம் பிறகு ஆனால் இதில் அட்வான்ஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. என்னென்னு சொல்லுங்க அப்போ.
ம் ம் சொல்லு சொல்லு டக்காண்டு நேரம் போகுது செய்தி வாசிக்க.
நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அது என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் உத்தியோகத்தாராக இருந்தீங்கன்னு சொன்னால் 5 நாள் வேலையை நீங்கள் 2 மணி நேரத்தில் செய்து முடிச்சிங்கன்னு சொன்னால் மிச்ச நாள் சும்மா இருக்குன்னு சொல்லி வேறு வேறு வேலையை கூட தந்தாங்கடா.
ம் சரி மிச்சம் நாங்கள் என்ன சும்மா இருக்கிறதா? போர் பிட்டச்சேன் நான்.
விளங்குதா?
அப்போ வேலையை உத்தியோகக்காரருக்கு கொஞ்சம் பிட்டச்சேன் நான். என்ன ஆகுது?
இதை செய்து போய் கொடுக்க.
ம் அப்படியே இவருக்கு என்ன உடல் நலம் தேறி வரும் போப் பிரான்சிஸ் புகைப்படம் வெளியிட்டது வத்திக்கான். இவர் கொஞ்சம் ஜோமா இருந்தான்னு சொன்னேன், 88 வயது ஜோ பிரான்ஸ் என்ன.
ம் நேற்று ஏதோ இப்போ இதாங்கடா புகைப்படம் வெளியிட்டிருக்காங்க.
ஓ தொடர்ந்து இத்தாலி தலைவர் அவர் வெளியிட்டுக்கிறாங்களா? அவர் சோமா அவர் கடவுளே இயேசுநாதரே ஆண்டவரே காப்பாற்றும்.
ம்
தினமும் கோழி இறைச்சி சாப்பிடுறது நல்லதல்ல மருத்துவர்கள் சுட்டு.
ம்
இது இப்போதான் தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு. என்னடா இப்போ டாக்டருமே சொல்லிக்கணும்.
மீன் சாப்பிடுங்க,
மீன் சின்ன மீன் சாப்பிடுங்கோ, என்ன நல்ல முட்டை சாப்பிடுங்கோ, பால் குடியுங்கோ, கீரை சாப்பிடுங்கோ, விஷயம் முடிஞ்சு காணும்.
சூப்பர். முட்டை சாப்பிடுங்க, செய்ய முடியுது. மற்றது கீரைகளை வீட்டில் இடம் இருந்தால் சும்மா வளருங்கோ.
நடவுங்கோ, ஓ முருங்கை நடுங்கோ, முருங்கையில் பிடுங்கி சுண்டுங்கோ, சண்டி நடுங்கோ, சண்டியை பிடுங்கி சுண்டுங்கோ, எவ்வளோ விஷயம் கிடக்கு.
ம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ விளையாட்டுகள் இருக்குது.
எல்லாம் ஃப்ரீ.
அத்துமீறல்களை தடுத்து கடல் வளம் பாதுகாக்கப்படும் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு.
ம்
கண்ணனால் கதைக்கு இல்லைன்னு பார்த்தேன் இவர் என்ன அத்துமீறல்களை தடுத்து கடல் வளம் அத்துமீறல்களை முதல்ல அவங்களை வாரதை நிப்பாட்டு இல்லைன்னடா.
ம் ம்
கிராம சபர் மீதான தாக்குதலை கண்டித்து சுயன விடுமுறை போராட்டம் இது எப்ப நடந்தது? கிளிநொச்சி மாவட்டம். அண்டை கண்டை அது பொம்பளை கிராம சபருக்கு அடிச்சு போட்டு ஒரு பொம்பளை பார்த்தியே. ஓ வீடியோ பார்த்தேன் நான். அது பிடிச்சி போட்டாங்க போல என்ன.
இப்படிலாம் செய்யாதீங்க மக்கள், இது பெரிய பிரச்சனை.
ஐயோ அரசு அதிகாரிகளுக்கு கை வைக்கப்படாது, கவனமாக இருக்கணும் மக்கள். ஓ பேருந்து பிடிச்சி பெரிய சட்டத்துக்கு விளையாடி விடுவாங்க.
சொன்னால் அப்புறம் நாங்கள் இதை பற்றி நான் அன்று கதைச்சேன்.
ஓ
நாங்கள் அன்று அரசு அதிகாரிகளை பற்றிலாம் கதைச்ச நாங்கள்.
ஓ காய்ச்சி நாங்கள்.
அவங்களானப்பா அந்த நாட்டில் என்னென்னு சொல்கிறது, அது பெரிய உயர்ந்த சொத்துக்களை வந்து சொத்துக்களாக நினைக்கிறாங்க.
ஓ எந்த சொத்து சரி அவை பிளவிட்டால் நீங்கள் நைஸாக வீடியோ எடுத்துக்கொண்டு இப்போ மேல் அதிகாரிகளுக்கு கொடுக்கலாம் காட்டலாம்.
ம்
அதை விட்டுட்டு கையில் வைக்க செய்ய மாட்டோம்.
பெரும்பாலும் அப்படி செய்ய மாட்டாங்க ஒருத்தர்.
அவங்க செய்ய கடை வந்து அரசாங்க அதிகாரிகள்
குறைவு,
இதுக்கு மீறி செய்ய மாட்டோம் இல்லையே. ஓ கவனமாக இருக்கும்.
வெரி ரேர். ம்
கிளிநொச்சியில் தமிழரசு கட்சி வேட்புமனு தாக்கல் அவை செய்யட்டும், அது பிரச்சனை இல்லை. கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பங்கள் கூறல் பார்ப்போம். இந்த ஒரு எலெக்ஷனை பற்றி நாங்கள் இன்னும் கதைக்க வெளிக்கிடையில் கதைச்ச வேண்டாம் என்ன சின்ன நானும் கேட்டு விட்டுருவோம்.
ம் ம்
இன்றைக்கு காசு கட்டி விடுவோம் போய். பேச்சுவார்த்தை தோல்வி, சுகாதார ஊழியர்கள் பணிப்புறப்படும்.
இன்றைக்கு சொன்னாங்களப்பா.
ஏன்டாப்பா இவைக்கு என்ன பிரச்சனைடாப்பா?
ம் இன்றைக்கு ஏதோ பிரச்சனைன்றவங்க பார்ப்போம் நடக்குறியா.
சரி சரி.
இந்தா
இலங்கையை வந்தடைந்த சுகாதாரத்துறைண்டாப்பா இவ்வளோ பிரச்சனை சொல்லுவாப்பா.
7 மணிலேருந்து 24 மணி நேரத்தில் பணி
அது உங்கள்கிட்ட தாதி மேரண்டால் ஐயோ டாக்டரை விட இவைக்குத்தான் விஷயம் தெரியும். விளங்குதோ? டாக்டராக்கள் தெரியும், தாதியார்கள் சேவிசானாக்கள் ஓ எல்லாம் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் நிதியமைச்சர் அதிகாரிகளுக்கு இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
எல்லாரும் தான் செய்ய போகிறாங்க.
நிதி அமைச்சுடனான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சங்கத்தின் தலைவர் ரவி குமுதேஷ் இதனை தெரிவித்தார்.
ம்
இதன்படி நாடு தழுவிய ரீதியில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் நிறைவுகான் மருத்துவ நிபுணர்கள், மருத்துவ உதவியாளர்கள் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் 24 மணி நேர பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட உள்ளன. மேலும் நோயாளர்களின் நலங்கருதி அவசர மற்றும் அத்தியாவசிய தேவைகள் இடம்பெறும் என கூறப்படுகிறது.
ம்
ஓ பரவாயில்லை. இலங்கை வந்தடைந்த பிரான்ஸ் போர்க்கப்பல். ஏன் பிரான்ஸ் போர்க்கப்பல் இங்கே வருது? இவங்க சும்மா வந்து நின்றுட்டு போகிறதோ இல்லை விரட்டுறதுக்கு வருதோ?
முருகன், இலங்கை ஒரு முக்கியமான நாடான்னு நீங்கள் நம்புறீங்கல்ல.
கேந்திர நிலையம்.
ஓ
இலங்கை ஒரு கேந்திர நிலையம். எல்லாரும் வந்து வந்து பிளான் போடுறது என்ன?
ஏன் பிறகு அவங்க வருவாங்க?
நாங்கள் தான் கிடைச்சோம்.
ம்
சிலாபம் புத்தளம் வீதியில் பேருந்து விபத்து, 21 பேர் காயம்.
ஓ நேற்று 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 ஓ பார்த்தனா.
அட்டியப்பேர் பந்துருவோயா பகுதியில் இடம்பெற்ற விபத்து. இந்தியாவில் 3 முக்கிய படுகொலைகள் அறிக்கைகளை சபைக்கு சமர்ப்பிப்போம். சாமர சம்பத் அதிரடி. 3 முக்கிய படுகொலை என்றா என்னடா அது? எதுடா? விஜயகுமாரதுங்க படுகொலை உள்ளிட்ட ரோண விஜயகுமார்
ம்.
உள்ளிட்ட முக்கிய படுகொலை தொடர்பான விசாரணை அறிக்கையை எதிர்வரும் காலங்களில் நாங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம் என புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சரி. பட்டலந்த அறிக்கை குற்றவியல் வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர்.
முருகன், நீங்கள் அந்த கவர்மெண்ட் தானே இதை தூக்கி வைக்கிறேன்னு நினைக்கிறீங்க. இந்த பட்டிலேருந்து அறிக்கை கூட இத்தனை பேர் சார், தாய் இழந்தாக்கள், அப்பா இழந்தாக்கள், தம்ம பிள்ளைகள் இழந்தாக்கள் அப்படின்னு கன பேர் இருக்கிறாங்க.
ஐயோ, பட்டளத்தை அரைக்க மாதிரி எங்கண்டி அரைக்கையை கொண்டு வரணும். முள்ளிவாய்க்கால் அரைக்க எல்லாம் சேர்ந்துண்டா சரி, எவ்வளோ பேர் என்ன பட்டவளை எல்லாம் சேர்ந்துண்டா உங்கள் ஒரு தனியும் இருக்க மாட்டாங்களே, எல்லாரையும் பிடிச்சி ஓட்டி அடைக்கத்தானே வேணும் இல்லையே.
அந்த சிக்கல்லாம்.
விளையாட்டுச் செய்திகள். ஜெயசீலன் ஞாபகார்த்த கிண்ணம் யாழ் பல்கலை அணி வசமானது.
ம்
மாஸ்டர் லீக் தொடரில் சம்பியனான இந்தியா வெற்றி வாகை சூடியது புதிய பாரதி விளையாட்டுக் கழகம்.
ம்
இஞ்சால பொறுப்பு கையளித்தல் நிறைவேற்ற தயார் சரத் பொன்சேகா தேசிய பாதுகாப்பு தொடர்பில். பட்டளந்த அறிக்கை என்னடா பட்டளந்த பட்ட அடிப்படையில் சட்ட நடவடிக்கை ஜேவிபி பொதுச்செயலாளர் ரில்வின் சில்வா உப்பான்னு சொல்லிக்கிறேன். எல்லாம் செய்வோம், அது சின்ன நான் போட்டுருக்கேன், எல்லாம் செய்வோம். நீங்கள் எம் மக்களின் ஆதரவு எமக்கே, அதெல்லாம் பெரிய ஆடம்பரம் இல்லை பார்த்தியோ.
ம்.
எம் மக்களின் ஆதரவு எமக்கே. யாழில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்திய ஐக்கிய மக்கள் சக்தி சைத்தையாண்டு என்ன உங்களோட கட்சியான பேரோடும் தெரியுதுல்லடா. அப்ப எனக்கு கைது செய்வதை தடை செய்ய தேசபந்து தென்னகோனின் ரிட் மனு மீண்டும் நிராகரிப்பு.
கண்ட இடத்துல கைது செய்ய சொல்லிட்டாங்க தெரியுமே.
ஓ, அது ஆனால் அப்படி செய்யாதேங்கன்னு சொல்லிடுறாரு.
ம்.
என்ன கண்டெடுத்தா கைது செய்ய தான் பேர் என்ன?
செய்ய சொல்லிட்டாங்களோ?
ஆ ஆ சரி, ஓகே.
ம்.
யாழில் கல்வி கண்காட்சி முதலீட்டு வர்த்தக மாநாடு. இது ஏதோ இதுக்குள்ள ஒரு புதிய ஒன்று கிடக்கு இல்லையே? என்ன இந்த கைது செய்கிற பிரச்சனை என்ன வேற என்ன?
என்னை பொறுத்தளவில் ஆள் அங்கேயும் எஸ்கேப் வேற போல.
இவரும் சொப்பந்தியும் காண இல்லை, இவரையும் காண இல்லை. உள்ளூராட்சி தேர்தலில் தாயகத்தின் சகல சபைகளிலும் களமிறங்கும் அர்ச்சுனாணி. அர்ச்சுனானியும் இறங்கும் உள்ளூராட்சி அணி தேர்தலில்.
எல்லா பக்கத்துலையும் இறங்குறாங்களாப்பா.
ஓ, எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலான சுயேட்சை குழு யாழில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்காக யாழ் மாவட்ட தேர்தல் திணைக்களத்தில் நேற்று கட்டுப்பணம் செலுத்தியது.
ம்
இதன்போது அர்ச்சுனா எம்பி கருத்து தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் சுயேட்சை குழுவாக இத்தேர்தலில் போட்டியிட உள்ளோம்.
ம்.
இதற்கமைய யாழில் உள்ள 5 உள்ளூராட்சி சபைகளுக்கு முதற்கட்டமாக கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். சரியோ, கணக்கு சொல்லியிருக்கிறார். நாங்கள் சும்மா வாச்சேன் தமிழரசு கட்சியும் செய்து இவரும் செய்கிறார்.
பார்ப்போம் என்ன.
அவர் சொல்கிறார், சுயேட்சை குழு கூடவா 5000 காசு கட்டணும், அந்த காசு தான் இல்லாமல் இருக்கணும்.
ஆ.
ஓஹோ, அப்படின்னு சொன்ன ராத்திரி 2 மாதங்களில் சுற்றுலாத்துறைக்கு $768.2 மில்லியன் வருமானம்.
வாவ்,
ஸோ கையை தட்டு. அடுத்த வாரம் இடம்பெற உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநாடு.
சூப்பர்.
இப்போ இனி என்ன நடக்கும் தானே மாநாடுகள் எல்லாம் இனி சும்மா அந்த கிசு கிசுன்னு நடக்கும்.
ம்.
என்ன 2 லட்சம் பேர். கொழும்பில் துப்பாக்கி சூடு, இருவர் படுகாயம். துப்பாக்கி சூடுன்றவே பயமாகுது.
இந்த கிராண்ட் பாஸ் வந்து கொஞ்சம் சிக்கல்லாம்.
வவுனியாவை சேர்ந்தவர் யாழில் சடலமாக மீட்பு. யாழில் சடலமாக வவுனியாவை சேர்ந்தவர் இங்கே வந்தார்.
என்ன ஒரு மணப்பெண் தேவை போட்டுக்கிறாங்களா? இந்த பேரையும் போட்டு விடுவோமா?
மணப்பெண் தான் தேவை.
ஓ, இந்த பேரை போட்டு விட்டா பிள்ளை எல்லாரும்.
டேய், ஆணுக்கு மணப்பெண் தேவையாம். அப்போ மணப்பெண் தான். நீ உனக்கு பார்க்க போறீங்க.
ஆ, அதான் பேரை போட்டு போட்டு
நீ அதை கல்யாணம் பண்ணிட்டே அதை விட்டுட்டியே, ஏதோ சொன்னீங்க என்னடாப்பா.
என்ன மட்டும் தேடுவோம் யோசிச்சேன்னா
அப்படி என்ன சரி, நம்ம தான் விட்டுட்டியோம். என்ன இப்போ தான் பொடிகளை நம்பலாம் கிடக்கு. என்ன இன்றை கொண்டு நாளை கொண்டு கேட்டால் சொல்லுவாங்களா, அது வனிதா போனால் வசந்தின்றாங்க.
நம்ம இருக்குது.
என்ன நாங்கள் என்றாங்களா.
பெருசாக போனால் நான் இந்த ஆன்றாங்க.
அப்போ நாங்கள் என்ன? வவுனியாவை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா மருதங்குள பகுதியைச் சேர்ந்த ராமன் ஜோராச வயது 40 என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர். ஒரு பிள்ளையின் தந்தையான இவர் நீண்ட காலமாக மனைவியை பிரிந்து யாழ்ப்பாணத்தில் வசித்து வந்துள்ளார்.
இது பெரிய சிக்கலாக கிடக்கப்பா.
இந்நிலையில் நேற்று முன்தினம் யாழ்ப்பாண தபால் நிலையத்திற்கு அருகாமையில் சடலமாக மீட்கப்பட்டார். சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாண பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கடவுளை ஏனப்பா அப்படியெல்லாம் செய்கிறீர்கள்?
பெரும்பாலும் இப்படி இந்த குடும்ப சண்டைகளில் மாட்டாங்களாம் சாகுறாங்க.
குடும்ப சட்டையில் மாற்றாக்கள் தான் அப்படி வருதுன்னா கவனமாக இருக்கும். தயவு செய்து நாங்கள் செய்திகள் முடிவடைந்தது. மீண்டும் நாங்கள் ஆசிய தலையங்கத்துடன் இணைந்து உங்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's (Pvt) இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.